Hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6th standard இயல் 6 தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 5 இயல் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இது 6வது இயல், அதுக்கான டெஸ்ட் கொஸ்டின் தான் அது. ஸோ அந்த 5 இயலும் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இந்த வீடியோக்கான பிளேலிஸ்ட்டு தரேன், போயிட்டு பாருங்கள். ஸோ இது வந்து 6வது இயல், படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் தமிழுக்கு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் இன்னும் நம்மளுடைய இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனல் லிங்க் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவழியை மல்லெடுத்த திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி என்ற வரிகள் இயற்றிய ஆசிரியருடைய இயற்பெயர் என்ன? கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவழியை மல்லெடுத்த திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி என்ற வரிகள் இயற்றிய ஆசிரியருடைய இயற்பெயர் என்ன? ஸோ ஆப்ஷன் ஏ பாருங்க, Mudiyarasan, B Durairasu, C Thuraimanickam, D A மற்றும் பி. ஸோ சரியான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி துரைராசு. ஸோ இதோட ஆசிரியருடைய இயற்பெயர் வந்து துரைராசு. இந்த பாடல் வரிகளுடைய ஆசிரியர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியரசன். ஓகேங்களா, முடியரசனுடைய இயற்பெயர் தான் துரைராசு. செகண்ட் கொஸ்டின் பொறுத்துக. ஸோ மல்லெடுத்த சமர் நல்கும் கழனி கொடுத்துருக்காங்க. இது பொருத்தினோம்னா மல்லெடுத்த அப்படிங்கிறது வலிமை பெற்ற, சமர்ங்கிறது போர், நல்கும்னா தரும், கழனிங்கிறது வயல். ஸோ ஆர்டர் வைஸ் வந்து கரெக்டாக தான் இருக்கு. சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 1 2 3 4. தேர்ட் கொஸ்டின், தவறான இணையை வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ ஆப்ஷன் ஏ பாருங்க, மரங்கிறது வீரம், ஆப்ஷன் பி எக்களிப்பு பெருமகிழ்ச்சி, ஆப்ஷன் சி களம்ங்கிறது கப்பல், டி ஆழி ஆழம் இருக்கு. ஸோ இதில் தவறான இணை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஆழி அப்படிங்கிறது என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல்னு வரும். ஓகேங்களா, ஆழிங்கிறது கடல்னு வரும். ஃபோர்த் கொஸ்டின், பழந்தமிழர்கள் எதனை செய்ய அஞ்சுவதாக முடியரசன் கூறுகிறார்? பழந்தமிழர்கள் எதனை செய்ய அஞ்சுவதாக முடியரசன் கூறுகிறார்? ஆப்ஷன் ஏ சான்றோர்கள் அஞ்சாத தீமைகளை செய்ய, ஆப்ஷன் பி சான்றோர்கள் அஞ்சும் தீமைகளை செய்ய, ஆப்ஷன் சி எதிரி நாட்டு படை வீரர்களை கண்டு, டி பார்த்தீங்கன்னா ஏ மற்றும் பி. ஸோ இதுல சரியான விடை எது?
அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சான்றோர்கள் அஞ்சும் தீமைகள் செய்ய. ஃபிஃப்த் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது முடியரசன் எழுதிய நூல் அல்ல? முடியரசன் எழுதிய நூல் அல்ல. ஸோ ஆப்ஷன் ஏ பாருங்க, Poongodi, B Veerakaviyam, C Thenmalai, D Kaviyapavai. So இதுல சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தேன்மலை. முடியரசன் எழுதிய நூல் அல்ல. ஸோ இதுல வந்து பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவையெல்லாம் வந்து முடியரசனுடைய நூல்கள். தேன்மலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதோட ஆசிரியர் வந்து யாரு அப்படின்னா சுரதா. சிக்ஸ்த் கொஸ்டின் பாருங்க, முடியரசன் கீழ்கண்ட எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? முடியரசன் கீழ்கண்டவற்றுள் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? ஸோ ஆப்ஷன் ஏ இந்திய நாட்டின் வானம்பாடி, திராவிட நாட்டின் வானம்பாடி, சி தமிழ்நாட்டின் வானம்பாடி, டி தென்னிந்தியாவின் வானம்பாடி. சரியான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி திராவிட நாட்டின் வானம்பாடி. முடியரசன் வந்து திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்படுகிறார். செவன்த் கொஸ்டின், கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவழியை மல்லெடுத்த தீண்டோல் மரத்தால் வளப்படுத்தி என்ற வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஸோ ஆப்ஷன் ஏ பாருங்க, பூங்கொடி, பி வீரகாவியம், சி புதியதொரு விதி செய்வோம், டி வந்து காவியப்பாவை. கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவழியை மல்லெடுத்த தீண்டோல் மரத்தால் வளப்படுத்தி என்ற வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளன? சரியான விடை ஆப்ஷன் சி புதியதொரு விதி செய்வோம். எய்த்து கொஸ்டின் பாருங்க, வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், ஆடி மேலே கடல் முழுவதும் கப்பல் விடுவோம் என்ற வரிகளுடைய ஆசிரியர் யார்? So option A Bharathidasan, B Mudiyarasan, C Bharathiyar, D Suratha. சரியான விடை option C Bharathiyar. So next பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது கொஸ்டின், பொறுத்துக. மீனவர்களை கொடுத்து பொருத்த சொல்லியிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் ஏ இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விண்மீன். ஸோ இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா விண்மீன்கள், விரிந்த கடல், கடல் அலை, மேகம்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, விண்மீன்கள் அப்படிங்கிறது விளக்குகள். விண்மீன்கள் வந்து விளக்குகள். விரிந்த கடல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடம். கடல் அலை அப்படிங்கிறது தோழன். மேகம்ங்கிறது அவங்களுக்கு குடை. ஸோ இது சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 4 3 2 1.
10th question, நெய்தல் நில மக்களின் பூ எது? நெய்தல் நில மக்களின் பூ எது? ஆப்ஷன் ஏ அனிச்சம், பி குவளை, சி தாளம்பூ, டி அனைத்தும். ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சி தாளம்பூ. 11வது கொஸ்டின், கூற்று 1, நெய்தல் நில மக்களின் தொழில் வந்து மீன் பிடித்தல் மற்றும் உப்பு விளைத்தல். கூற்று 2 பாருங்க, நெய்தல் நில மக்கள் குறவர் மற்றும் குறத்தியர் என்று அழைக்கப்படுகின்றனர். ஸோ இதுல சரியான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்று 1 மட்டும்தான் சரி. ஸோ கூற்று 2 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெய்தல் நில மக்களை வந்து பரதர் அல்லது பரத்தியர் அப்படின்னு அழைப்பாங்க, இல்லைன்னா எயினர் அல்லது எயிற்றியர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. 12வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது வாய்மொழி இலக்கியம் என அழைக்கப்படுகிறது? கீழ்கண்டவற்றுள் எது வாய்மொழி இலக்கியம் என வழங்கப்படுகிறது? ஸோ ஆப்ஷன் ஏ தாலாட்டு, பி ஆன்மீக பாடல், சி பஜனை பாடல்கள், டி ஏ மற்றும் பி. ஸோ இதில் சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தாலாட்டு தான் வாய்மொழி இலக்கியமாகும். 13வது கொஸ்டின், நாட்டுப்புற இயலாய்வு என்ற நூலை தொகுத்தவர் யார்? நாட்டுப்புற இயலாய்வு என்ற நூலை தொகுத்தவர் யார்? ஆப்ஷன் ஏ சு முருகவேல், பி பார்த்தீங்கன்னா சு சக்திவேல், சி சு கந்தவேல், டி பார்த்தீங்கன்னா சு வேல்முருகன். ஸோ சரியான விடை ஆப்ஷன் பி சு சக்திவேல். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 14வது கொஸ்டின், பொறுத்துக. ஸோ இதில் வந்து கட்டுமரம், மணல், புயல், பனிமூட்டம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கட்டுமரம் அப்படிங்கிறது வாழும் வீடு, மணல்ங்கிறது பஞ்சுமெத்தை, புயல்ங்கிறது ஊஞ்சல், பனிமூட்டம்ங்கிறது போர்வை. ஸோ இது ஆர்டர் வைஸ் கரெக்டாக தான் இருக்கு. ஆப்ஷன் பி 1 2 3 4. 15வது கொஸ்டின், கூற்று 1, பொருட்களை வாங்குவோர் வந்து வணிகர் எனப்படுவர். கூற்று 2, பொருட்களை விற்பவர் வந்து நுகர்வோர் எனப்படுவர். ஸோ இதில் சரியான விடை எப்படி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கூற்று 1 தவறு, 2 தவறு. ஸோ பொருட்களை வாங்குவரை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா நுகர்வோர்னு சொல்லுவோம். பொருட்களை விற்பவரை வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வணிகர்னு சொல்லுவோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து 16வது கொஸ்டின், தமிழர்கள் பண்டமாற்று வணிக முறையில் நெல்லை கொடுத்து எதனை பெற்றனர்? தமிழர்கள் பண்டமாற்று வணிக முறையில் நெல்லை கொடுத்து எதனை பெற்றனர்? ஸோ சரியான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ உப்பு. நெல்லை கொடுத்து உப்பை பெற்றனர். 17வது கொஸ்டின், தமிழர்கள் பண்டமாற்று வணிக முறையில் ஆட்டின் பாலை கொடுத்து எதனை பெற்றனர்? ஆட்டின் பாலை கொடுத்து எதனை பெற்றனர்? ஆப்ஷன் ஏ உப்பு, பி தானியம், சி பட்டு, டி அனைத்தும். ஸோ சரியான விடை ஆப்ஷன் பி தானியம்.
18வது கொஸ்டின், தன்னாட்டு விளைந்த வெண்ணெல் தந்து பிற நாட்டு உப்பின் கொள்ளை சாற்றி என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? தன்னாட்டு விளைந்த வெண்ணெல் தந்து பிற நாட்டு உப்பின் கொள்ளை சாற்றி என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? Option A Natrinai, B Akananuru, C Purananuru, D Kurunthogai. So சரியான விடை ஆப்ஷன் ஏ நற்றிணை. 19வது கொஸ்டின், பாலோடு வந்து கூழோடு பெயரும் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? பாலோடு வந்து கூழோடு பெயரும் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? Option A Natrinai, B Akananuru, C Purananuru, D Kurunthogai. சரியான விடை ஆப்ஷன் டி குறுந்தொகை. 20வது கொஸ்டின், பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? Option A Natrinai, B Akananuru, C Purananuru, D Kurunthogai. சரியான விடை ஆப்ஷன் பி அகநானூறு. 21வது கொஸ்டின், வணிகர்கள் வண்டிகளில் பொருட்களை ஏற்றி வெளியூருக்கு செல்லும் போது குழுவாக செல்வார்கள், எவ்வாறு அழைக்கப்பட்டது? வணிகர்கள் வண்டிகளில் பொருட்களை ஏற்றி வெளியூருக்கு செல்லும் போது குழுவாக செல்வார்கள். ஸோ ஆப்ஷன்ஸ் பாருங்க. ஆப்ஷன் ஏ வணிக குழு, பி வணிக சாந்து, சி வணிக சாத்து, டி வணிகம் செய்வோர். சரியான விடை ஆப்ஷன் சி வணிக சாத்து. 22வது கொஸ்டின், கூற்று 1, கப்பல்கள் வந்து நின்று செல்லும் இடம் துறைமுகங்கள் ஆகும். கூற்று 2, துறைமுக நகரங்கள் பட்டினம் மற்றும் பாக்கம் என்று குறிப்பிடப்படுகின்றன. சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கூற்று 1ம் சரி 2ம் சரி. 23வது கொஸ்டின், தமிழ்நாட்டின் தலை சிறந்த துறைமுகமாக விளங்கியது எது? தமிழ்நாட்டின் தலைச்சிறந்த துறைமுகமாக விளங்கியது எது? Option A Poompuhar, B Korkai, C Musiri, D அனைத்தும். சரியான விடை ஆப்ஷன் ஏ பூம்புகார். 24வது கொஸ்டின், கூற்று 1, தனிநபரால் உருவாக்கப்பட்டு நடத்தப்படும் வணிகம் தனிநபர் வணிகமாகும். கூற்று 2, ஒன்றுக்கு மேற்பட்டோர் இணைந்து முதலீடு செய்து நடத்தும் நிறுவனம் வணிகமாகும். சரியான விடை ஆப்ஷன் சி கூற்று 1ம் சரி 2ம் சரி. 25வது கொஸ்டின், பழங்காலத்தில் தமிழ்நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்களில் தவறான ஒன்று எது? பழங்காலத்தில் தமிழ்நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்களில் தவறானது எது? ஆப்ஷன் ஏ தேக்கு, பி பட்டு, சி சந்தனம், டி இஞ்சி. சரியான விடை ஆப்ஷன் பி பட்டு. 26வது கொஸ்டின், பழங்காலத்தில் கண்ணாடி எந்த பகுதியிலிருந்து தமிழ்நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டது? பழங்காலத்தில் கண்ணாடி எந்த பகுதியிலிருந்து தமிழ்நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டது? Option A Arabia, B China, C Rome, D Eelam.
சரியான விடை ஆப்ஷன் பி சீனா. சீனாவிலிருந்து தான் கண்ணாடி பொருட்கள் வந்து இறக்குமதி செய்யப்பட்டது. 27வது கொஸ்டின், தமிழகத்தில் குதிரைகள் எந்த பகுதியிலிருந்து வாங்கப்பட்டன? தமிழகத்தில் குதிரைகள் எந்த பகுதியிலிருந்து வாங்கப்பட்டன? Option A Arabia, B China, C Rome, D Eelam. சரியான விடை ஆப்ஷன் ஏ அரேபியா. 28வது கொஸ்டின், வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி என்று திருக்குறளில் வள்ளுவர் எதனை கூறுகிறார்? வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி என்ற திருக்குறளில் வள்ளுவர் வந்து எதனை கூறுகிறார்? ஆப்ஷன் ஏ வணிகரின் நேர்மை, பி வாணிபம் செய்யும் இடம், சி வணிகம் செய்யும் காலம், டி அனைத்தும். சரியான விடை ஆப்ஷன் ஏ வணிகரின் நேர்மை. 29வது கொஸ்டின், நடுவு நின்ற நன்னெஞ்சோர் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? நடுவு நின்ற நன்னெஞ்சோர் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? So option A Natrinai, B Akananuru, C Purananuru, D Pattinappalai. சரியான விடை ஆப்ஷன் டி பட்டினப்பாலை. 30வது கொஸ்டின், கொல்வதும் மிகை கொளாது என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? கொல்வதும் மிகை கொளாது என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? Option A Natrinai, B Akananuru, C Purananuru, D Pattinappalai. So சரியான விடை ஆப்ஷன் டி பட்டினப்பாலை. 31வது கொஸ்டின், சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்திருப்பாள் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? Option A Natrinai, B Akananuru, C Purananuru, D Thirukkural. சரியான விடை ஆப்ஷன் டி திருக்குறள். 32வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது சுட்டெழுத்து அல்ல? கீழ்கண்டவற்றுள் எது சுட்டெழுத்து அல்ல? ஆப்ஷன் ஏ ஆ, பி பார்த்தீங்கன்னா ஆ, சி இ, டி உ. இதுல எது வந்து சுட்டெழுத்து கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆ அப்படிங்கிறது சுட்டெழுத்து கிடையாது. 33வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது அகச்சுட்டு அல்ல? கீழ்கண்டவற்றுள் எது அகச்சுட்டு அல்ல? ஆப்ஷன் ஏ அவன், பி இவன், சி இது, டி அவ்வனம். ஸோ இதுல வந்து எது அகச்சுட்டு அல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அவ்வனம். 34வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது புறச்சுட்டு அல்ல? கீழ்கண்டவற்றுள் எது புறச்சுட்டு அல்ல? ஆப்ஷன் ஏ அவ்வனம், பி இம்மலை, சி இந்நூல், டி மேற்கண்ட எவையும் இல்லை. ஸோ சரியான விடை ஆப்ஷன் டி மேற்கண்ட எவையும் இல்லை. ஸோ அவ்வானம், இம்மலை, இந்நூல் எல்லாமே வந்து புறச்சுட்டு தான். 35வது கொஸ்டின், கூற்று 1 அண்மை சுட்டுக்கு உரிய எழுத்து ஆ, சேய்மை சுட்டுக்கு ஒரு எழுத்து உரிய எழுத்து எதுனா இ. ஸோ இது பாருங்க, எந்த கூற்று சரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இதில் வந்து கூற்று 1ம் தவறு, 2ம் தவறு. அண்மை சுட்டுக்குரிய எழுத்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈன்னு வரும். சேய்மை சுட்டுக்கு வந்து ஆன்னு வரும். ஓகேங்களா? 36வது கொஸ்டின், அருகில் உள்ள பட்டிற்கும் தொலைவில் உள்ள பட்டிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட எழுத்து எது? Option A ah, B ah, C E, D உ. சரியான விடை ஆப்ஷன் டி உ. 37வது கொஸ்டின், அது என்பது எதை குறிக்கும்? அது அப்படிங்கிறது எதை குறிக்கும்? ஆப்ஷன் ஏ அண்மை சுட்டு, பி சேய்மை சுட்டு, சி புறச்சுட்டு, டி பி மற்றும் சி. ஸோ சரியான விடை ஆப்ஷன் பி சேய்மை சுட்டு. அதுங்கிறது சேய்மை சுட்டு. 38வது கொஸ்டின், இவன் என்பது எதை குறிக்கும்? ஆப்ஷன் ஏ அண்மை சுட்டு, பி சேய்மை சுட்டு, சி அகச்சுட்டு, டி ஏ மற்றும் சி. சரியான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் சி. அதாவது அண்மை சுட்டையும் குறிக்கும், அகச்சுட்டையும் குறிக்கும். 39வது கொஸ்டின், அம்மரம் என்பது அந்த மரம் என வழங்கப்படுவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஸோ அம்மரம் என்பது அந்த மரம் என வழங்கப்படுவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ அகச்சுட்டு, பி புறச்சுட்டு, சி சுட்டு திரிபு, டி அனைத்தும். சரியான விடை ஆப்ஷன் சி சுட்டு திரிபு. 40வது கொஸ்டின், தமிழில் மொத்தம் எத்தனை வினா எழுத்துக்கள் உள்ளன? தமிழில் மொத்தம் எத்தனை வினா எழுத்துக்கள் உள்ளன? ஆப்ஷன் ஏ 4, பி 5, சி 6, டி 7. சரியான விடை ஆப்ஷன் பி 5. 41வது கொஸ்டின், மொழி முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து எது? மொழி முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து எது? ஸோ ஆப்ஷன் ஏ ஏ யா, பி பார்த்தீங்கன்னா ஆ ஓ, சி ஏ, டி அனைத்தும். ஸோ இதில் வந்து மொழி முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா option A, sorry option C A. 42வது question, மொழியின் முதலில் வரும் வினா எழுத்து எது? மொழியின் முதலில் வரும் வினா எழுத்து எது? ஆப்ஷன் ஏ ஏ யா, பி பார்த்தீங்கன்னா ஆ ஓ, சி ஏ, டி அனைத்தும். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஏ யாங்கிறது தான் மொழியோட முதல்ல வரக்கூடிய வினா எழுத்து. 43வது கொஸ்டின், மொழியின் இறுதியில் வரும் வினா எழுத்து எது? மொழியின் இறுதியில் வரும் வினா எழுத்து எது? ஆப்ஷன் ஏ ஏ யா, பி பார்த்தீங்கன்னா ஆ ஓ, சி ஏ, டி அனைத்தும். ஸோ சரியான விடை ஆப்ஷன் பி ஆ ஓ. 44வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது அகவினா அல்ல?
கீழ்கண்டவற்றுள் எது அகவினா அல்ல? ஆப்ஷன் ஏ எது, பி யார், சி அவனா, டி பார்த்தீங்கன்னா ஏ மற்றும் பி. ஸோ இதில் வந்து எது அகவினா அல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அவனா. 45வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது புறவினா அல்ல? கீழ்கண்டவற்றுள் எது புறவினா அல்ல? ஆப்ஷன் ஏ எது, பி யார், சி அவனா, டி ஏ மற்றும் பி. சரியான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. புறவினா வந்து எது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எது யார் அப்படிங்கிறது புறவினா கிடையாது. ஸோ பொறுத்துக்கு 46வது கொஸ்டின் பொறுத்துக. ஸோ இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆப்ஷன் ஏ பண்டம், பி பயணப்படகு, சி பாரம்பரியம், டி நுகர்வோர். ஸோ இதில் சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 1 2 3 4. ஸோ ஆர்டர் வைஸ் கரெக்டாக தான் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் 47வது கொஸ்டின் பொறுத்துக தான். ஸோ இதில் எது சரியான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியான விடை. ஸோ நெக்ஸ்ட்டும் பொறுத்துக தான். 48வது question, currency note, bank cheque, demand draft அப்படின்னு இருக்கு. இதில் சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா option B 1 2 3 4. So order wise கரெக்டாக தான் இருக்கு. 49வது கொஸ்டின் பொறுத்துக. E commerce, debit card, credit card, online shopping. So இதில் எது சரியான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இ காமர்ஸ் அப்படிங்கிறது மின்னணு வணிகம், டெபிட் கார்டுங்கிறது பற்று அட்டை, கிரெடிட் கார்டு அப்படிங்கிறது கடன் அட்டை, ஆன்லைன் ஷாப்பிங்கிறது இணையதள வணிகம். So option A. Final question, வணிகம் ப்ளஸ் சாத்து சேர்த்து எழுதுக. வணிகம் ப்ளஸ் சாத்து சேர்த்து எழுதுக. ஆப்ஷன் ஏ வணிக சாத்து, பி வந்து வணிகம் சாத்து, சி வணிக சாத்து, டி வணிக சாத்து. ஸோ சரியான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வணிக சாத்து. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இயல் 6ல் வந்து நம்ம 50 கொஸ்டின் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you to all.